2 மாடி வீட்டில் இடம்பெற்ற சட்டவிரோத செயல் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஏன் சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லவில்லை போராட்டத்தில் குதித்து tamil மாணவன். பெற்ற மகளின் வாழ்வை சீரழித்த தந்தை சொந்த வீட்டில் நடந்தேறிய சம்பவம். 17 வயது சிறுவனின் உயிரை பறித்த கோர விபத்து அதிகாலையில் நேர்ந்த துயரம். யாழில் முதியவர் எடுத்த விபரீத முடிவு அதீத நோயால் ஏற்பட்ட சோகம். பாடசாலை பேருந்திலிருந்து தவறி விழுந்த மாணவன். பல்கலைக்கழக மாணவிக்கு தகாத புகைப்படங்களை அனுப்பி உறவுக்கு மிரட்டல். சற்று முன் கைதான முன்னாள் அமைச்சர். பாரிய நிதி மோசடி நாடு கடத்தப்பட்ட இலங்கையர் மூவர் கைது. யாழில் இளைஞர் ஒருவர் திடீர் உயிரிழப்பு. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் 2 மாடி வீடு ஒன்றில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையத்தை நடாத்தி வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் திடீர் சோதனையின் போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சோதனையின் போது வீட்டில் மது காய்ச்சப்பட்டுக் கொண்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை போலீசார் விசாரித்த போது இந்த சட்டவிரோத மதுபான உற்பத்தி சிறிது காலமாக நடந்து வருவதாக தெரியவந்துள்ளது. ஆரம்பகட்ட விசாரணைகளில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மீரிகம பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்த 2 மாடி கட்டிடத்தை மாதத்திற்கு 60,000 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடு, நந்தபொல, நில்பனகொடு, கட்டுவெல்லாக்கும, கப்புலவலன மற்றும் மரதகமுல ஆகிய பிரதேசங்களுக்கு இந்த சட்டவிரோத மதுபானம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத மதுபானத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 8 பீப்பாய் சட்டவிரோத மதுபானம், ஒரு கோடா, ஒரு சுருள், 3 எரிவாயு சிலிண்டர்கள் மற்றும் ஒரு தண்ணீர் மோட்டார் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவர் தன்னை கல்வி சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லாமல் மனரீதியாக பாதிப்படைய செய்வதாக தெரிவித்து வலய கல்வி அலுவலகம் முன் சாத்வீக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். குறித்த மாணவன் சுற்றுலாவுக்கான பணம் செலுத்தியுள்ளார். மேலும் பெற்றோரின் சம்மத கடிதமும் பெறப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் குறித்த மாணவனை மட்டும் சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லாமல் விட்டுச் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் தனது 16 வயதுடைய மகளை பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக சியம்பலாண்டுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சியம்பலாந்துவ போலீஸ் பிரிவிற்குட்பட்டு முந்துகண்டிய கதிரவன கிராமத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுமி தனக்கு நேர்ந்ததை பாடசாலையின் வகுப்பு ஆசிரியரிடம் தெரிவித்திருந்ததோடு ஆசிரியர் போலீசாரிடம் செய்த புகாரின் அடிப்படையில் சந்தேக நபரான தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியின் தாய், 2 தங்கைகளின் மூத்த சகோதரி ஆகியோரை சிறுவயதிலேயே கைவிட்டு சென்று விட்டுள்ளார். சிறுமி தனது தந்தை மற்றும் 2 சகோதரிகளுடன் வீட்டில் வசித்து வந்துள்ளார். வீட்டில் தனியாக இருந்தபோது தனது தந்தை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுவதாக வகுப்பு ஆசிரியரிடம் சிறுமி தெரிவித்திருந்த நிலையில் அது குறித்து போலீசாரிடம் சிறுமி சியம்பலாண்டுவ போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சியம்பலாண்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று அதிகாலை காத்தான்குடியில் இடம்பெற்ற விபத்தில் 17 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காத்தான்குடி கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் காத்தான்குடியைச் சேர்ந்த 17 வயதான சிறுவன் ஒருவரே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை காத்தான்குடி கடற்கரை வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்த சிறுவன் செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்சார தூணுடன் மோதி விபத்துக்குள்ளான நிலையில் படுகாயமடைந்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழில் நோயின் வீரியம் தாங்க முடியாத முதியவர் ஒருவர் நேற்று தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். சுதுமலை தெற்கு சாவல்கட்டு பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடையவரே இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். குறித்த முதியவர் பல்வேறு வியாதிகளால் பாதிக்கப்பட்டு காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நோயின் வீரியம் தாங்க முடியாமல் நேற்று தவறான முடிவெடுத்து தூக்கில் தொங்கியுள்ளார். அவரை மீட்ட உறவினர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகள் மற்றும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த சிசுசிறிய பேருந்தின் மிதிப்பலகையில் இருந்து மாணவர் ஒருவர் விழுந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் சாரதி மற்றும் நடத்துனரின் கவனக்குறைவான மற்றும் அலட்சியமாக வாகனம் ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என்று கண்டறியப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. அதன்படி வடமேற்கு மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு இந்த பேருந்தில் பணியாற்றிய சாரதி மற்றும் நடத்துனரின் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. வயம்பு பல்கலைக்கழக மாணவி ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு தகாத புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பி மிரட்டியதாக கூறப்படும் ஒரு ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வடமேற்கு மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் புதன்கிழமை அன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மகாவு பலல்ல அமுனுகேலவைச் சேர்ந்து 24 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போலியான பேஸ்புக் கணக்கை பயன்படுத்தி மாணவியின் பேஸ்புக் கணக்கிற்கு ஆபாசமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பி தன்னுடன் உடலுறவு கொள்ளுமாறு மிரட்டியுள்ளார். இல்லையெனில் அந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் பேஸ்புக்கில் வெளியிடப்படும் என்று மிரட்டியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகலைச் சேர்ந்த மாணவி வடமேற்கு மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அளித்த புகாரை தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் SM Chandrasena கைது செய்யப்பட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நடாத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் பாரிய அளவிலான நிதி மோசடி செய்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்ற 3 சந்தேக நபர்கள் நேற்று பிற்பகல் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட 2 சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 33, 34 மற்றும் 44 வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பிரதேசத்தில் நண்பர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்த இளைஞர் திடீரென உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புன்னாலைக்கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞனும் அவரது நண்பர்களும் நேற்றிரவு மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த நிலையில் இளைஞனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதன்போது உடனிருந்த நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதித்திருந்த நிலையில் இளைஞன் உயிரிழந்துள்ளார். இளைஞனின் உயிரிழப்புக்கு காரணம் தெரியவராத நிலையில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.